ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே 9 வெள்ளிக்கிழமை ஞான திருஷ்டி என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். திருஷ்டி என்றால் பார்வை. ஞானியின் பார்வையை ஞான திருஷ்டி என்பர். ஞானியின் பார்வையில் பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் என்ற பேதம் இருக்காது. வெகு தூரத்தில் இருப்பதை பார்ப்பது, பிறர் எண்ணங்களை அறிதல் போன்றவை ஞான திருஷ்டி அல்ல. இவைகள் யாவும் மனதின் கற்பனையே, மனப்பிராந்தியே ஆகும். பொன்னுக்கு வேறாக பூடணம் உள்ளதோ தன்னை விடுத்து தனுவேது தன்னை தனுவென்பான் அஞ்ஞானி தானாகக் கொள்வான் தனையறிந்த ஞானி தரிப்பாய். இது பகவான் ரமணரின் ஏகான்ம விவேகம் பாடல். இந்த பாடல் ஞானிக்கும் அஞ்ஞானிக்குமான வேறுபாட்டை விளக்குகிறது. பொன்னுக்கு வேறாக பூடணம் உள்ளதோ, பொன் இருக்கிறது, செய்பவரின் கற்பனைக்கேற்ப ஆபரணங்கள் செய்கின்றனர். பொன்னை தவிர்த்து ஆபரணங்களுக்கு மதிப்பில்லை. பொன்னின் மதிப்பே ஆபரணம். பொன் ப்ளஸ் செய்பவன் கற்பனை ஈக்குவல் டு பொன்னாபரணம். இதில் கற்பனை பொய், பொன் மெய். தன்னை விடுத்து தனுவேது, ஆத்மஸ்வரூபமாக தன்னை தவிர்த்து உடம்பு ஏது? தன் சொரூபத்தில் தனு அடக்கம். சித்திரத்துக்கு ஆதாரம் வஸ்திரம், அதுபோல உடலுக்கு ஆதாரம் ஆத்மா. தன்னை தனுவென்பான் அஞ்ஞானி. தன் ஆத்மஸ்வரூபத்தை உணராதவன் அஞ்ஞானி. அவன் உடம்பை தான் என்று கொள்வான். வஸ்திரத்துக்கு ஆதாரம் சித்திரம் என்று பேசுவான் அஞ்ஞானி. தானாக கொள்வான் தன்னையறிந்த ஞானி. தன்னை ஆத்மஸ்வரூபமாக கண்ட ஞானி எல்லாவற்றையும் தன் ஆத்மஸ்வரூபமாகவே பார்க்கிறான். உடல், உலகம் ஆகிய அனைத்தும் அவனுக்கு அந்நியமல்ல, எல்லாம் ஆத்மஸ்வரூபம். அஞ்ஞானியின் பார்வையில் பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் என்ற துவித பாவம் உள்ளது. இரண்டு என்று வந்துவிட்டால் தோஷம் வந்துவிடும், சந்தோஷம் போய்விடும். அஞ்ஞானியின் பார்வையில் திருஷ்டி தோஷம் உள்ளது. ஞானியின் பார்வை ஏகான்ம திருஷ்டி, இரண்டல்ல, என்றும் உள்ள வஸ்து ஒன்றே என்ற அத்வைத திருஷ்டி அது. பகவான் ரமணர் அட்சர மணமாலையில் நீ நானர புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா என்று பாடுகிறார். நீ நான் என்ற பேதமற்ற ஞான திருஷ்டியை அளித்து எனக்கு மகிழ்ச்சி அளித்தருள் அருணாச்சலா என்று வேண்டுகிறார் பகவான்.
எப்போதுமுள்ள அவ்வேகான்ம வத்துவே அப்போது அத்துவை ஆதிகுரு செப்பாது செப்பி தெரியுமாறு செய்தனரேல் எவர் செப்பி தெரிவிப்பர் செப்புமென. எப்போதுமுள்ள அவ் ஏகான்ம வத்துவே, எப்போதும் உள்ள எல்லா உயிர்களும் ஆதி அந்தமில்லாமல் ஒளிரும் ஆத்மா, அது இரண்டற்ற ஒரு வஸ்து. அப்போது அவ்வத்துவை ஆதிகுரு, ஆதி காலத்திலேயே ஏகான்ம, அந்த ஏகான்ம வத்துவை ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி செப்பாது செப்பி தெரியுமாறு செய்தனரேல் எவர் சொல்லாமல் சொல்லி மௌனத்தால் அந்த வஸ்துவை விளங்க வைத்தார் என்றால் வேறு எவர்தான் விளக்க முடியும்? செப்பி தெரிவிப்பார் செப்புமென சொல்லி விளங்க வைக்க முடியும் சொல்வாய். ஞான திருஷ்டி என்பது ஒரு கரணமல்ல, ஞானமே கண் என்று பொருள் கொள்ள வேண்டும். பகவான் அட்சரமணமாலையில் கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்று காணுனை காணுவது எவர்பார் அருணாச்சலா. என்னுடைய கண்ணுக்குள் கண்ணாக நீயே இருக்கிறாய் அருணாச்சலா. நீ பார்ப்பதற்கு கண் கூட தேவையில்லை. நல்ல குமுறிக்குள் நிற்கிறோம், கண்ணால் எதையும் பார்க்க முடியாது. ஆனால் நாம் இருப்பதை உணர்கிறோம். புறக்கரணங்கள் அகக்கரணங்கள் இல்லாத நிலையில் உள்ள உணர்வு ஆன்ம பார்வை, ஞான திருஷ்டி. ஆத்ம ஞானம் செப்பற்கரியது, அளப்பதற்கரியது. அண்டம் போன்று அகண்டு விரிந்து கொண்டே செல்வது ஞான திருஷ்டி. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு சின்ன குருவி ஒன்று கடற்கரை ஓரத்தில் இருந்த செடியில் கூடு கட்டி குஞ்சு பொரித்து வைத்திருந்தது. ஒரு நாள் பெரிய அலை கரைக்கு வந்து குஞ்சுகளை அடித்து சென்று விட்டது. குருவிக்கு கடல் மேல் பெரும் கோபம். என் சிசுக்களை அடித்துச் சென்ற இந்த கடலை வற்ற வைக்கிறேன் பார் என்று சொல்லி தன் அலகால் கடல் நீரை கொண்டு வந்து கரையில் கொட்டிக்கொண்டே இருந்தது. இன்றும் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.